உற்சாகமான வணக்கங்கள் அன்பு நண்பர்களே. நம்ம Tata A I G Medicare Premier பிளானுடைய auto restoration பெனிஃபிட்டை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்னங்க ஆட்டோ ரீஸ்டோரேஷன்? பொதுவாகவே நீங்கள் பாலிசி எடுக்கும்போது உங்கள் பாலிசியுடைய value five lakh, ten lakh, fifteen lakh அப்படிங்கிற அந்த இன்சூரன்ஸ் வேல்யூக்கு தான் நீங்கள் பாலிசி எடுப்பீங்க. அதுக்கு என்ன ப்ரீமியமோ அதை தான் நீங்கள் கட்டுவீங்க. அந்த பாலிசியுடைய insurance coverage three sixty five டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பாலிசியுடைய இன்சூரன்ஸ் வேல்யூ வந்து நீங்கள் எடுக்கும்போது டென் லேக் அப்படின்னு வச்சுக்கலாங்க. எதிர்பாராத விதமாக அந்த குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ஃபைவ் லேக் வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வருது. அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை Tata A I G Medicare Premier பிளான்லேருந்து settle பண்ணுறோம் நாங்கள். அப்போது டென் லேக்கில் உங்களோட medical bill five lakh settle பண்ணதை போக பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குங்க நம்மளுக்கு? பேலன்ஸ் வந்து ஃபைவ் லேக்ஸ் இருக்கும். அந்த ஃபைவ் லேக்ஸை வச்சுக்கிட்டு தான் திருப்பியும் அடுத்த ரினிவல் வரைக்கும் நாம் யூஸ் பண்ணி ஆகணும். நான் சொல்கிறது கரெக்டுங்களா? பெரும்பாலும் நிறைய இன்சூரன்ஸ் திட்டங்கள் நிறைய கம்பெனிகளில் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஆனால் நம்மளோட டாடா மெடிக்கேர் ப்ரீமியர் திட்டத்தில் நீங்கள் ஃபைவ் லேக்ஸ் எக்ஸ்பென்சஸ் போக பேலன்ஸ் ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? ஆட்டோ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற பெனிஃபிட் இவங்க வச்சிருக்கிறதுனால எகெயின் நீங்கள் என்ன அமௌண்ட்டு பில் அமௌண்ட்டு செலவு பண்ணீங்களோ அந்த பில் அமௌண்ட் செட்டில் ஆன உடனேயும் திருப்பியும் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த செலவு தொகை ரீஸ்டோர் ஆகிடுங்க. அந்த ஃபைவ் லேக்ஸ் செலவாச்சுங்க இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் லேக்ஸ் செலவாச்சு இல்லைங்களா? அந்த ஃபைவ் லேக்ஸ் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வந்தோடனையும் செட்டில் ஆன உடனேயும் திருப்பி ரீஸ்டோர் ஆகி திரும்பவும் உங்களோட இன்சூரன்ஸ் கவரேஜ் டென் லேக்காக மாறிடும். ஓகே சுரேஷ் சார், இது மாதிரி எத்தனை தடவை நான் பண்ணலாம் அப்படின்னா அன்லிமிட்டெடாக நம்ம பண்ணலாங்க. அன்லிமிட்டெடாக ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பில் கிளைம் அமௌண்ட் செட்டில் ஆகும்போதும் அந்த செட்டில் ஆன அமௌண்ட்டு திருப்பி திருப்பி ரீஸ்டோர் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு இந்த வாட்டர் டேப் இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்ல எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்க, ஒரு இருபது லிட்டர் தண்ணி கேனு, அதில் வந்து தலைகீழாக கமுத்திருப்போம். நம்ம கீழே வந்து டேப் கொடுத்துருப்பாங்க. நம்ம எவ்வளோ எவ்வளோ வந்து வாட்டர் கன்சப்ஷன் பண்ணுறோமோ அந்த நாளில் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே இருக்கிற மெயின் டேப்ல இருந்து அது ரீலோட் ஆகிடும். இந்த இமேஜினேஷன் உங்களுக்கு புரியுதுங்களா? ஆட்டோ ரீஸ்டோரேஷன் அப்படிங்கிறது அப்படித்தான். நீங்கள் என்ன மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணி முடிச்ச உடனேயும் எகெயின் அது ரீஸ்டோர் ஆகி பழைய நிலைமைக்கு திரும்பிடும், அதே டென் லேக் ஆயிடுங்க. இது எங்களுடைய டாடா மெடிக்கேர் ப்ரீமியர் பிளான்ல கொடுத்துருக்காங்க. அப்போ சுரேஷ் சார் டென் லேக் உள்ளேனா ஓகே, இப்போ லெவன் லேக் வந்துருச்சுன்னு வைங்களேன், பத்து லட்சம் சம் அஷூர்டு, என் செலவு இம்மிடியட்டாக ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டேஷனில் பதினோரு லட்சம் ஆயிடுச்சு. இப்போ என்ன சார் ஆகும்? பத்து லட்சம் அவங்க வந்து செட்டில் பண்ணுவாங்க, ஒன் லேக் இந்த இடத்துல நீங்கள் கையிலேருந்து போடுற மாதிரி இருக்கும். அந்த one lakh plus Tata Medicare premium settle பண்ண டென் லேக் ரெண்டையும் சேர்த்து டோட்டலாக ஹாஸ்பிட்டல் பில் க்ளோஸ் ஆகி வெளியில் வந்த உடனேயும் எகைன் டென் லேக் ரீலோட் ஆகிடும். அப்போது பத்து லட்சம் சம் அஷூர்டுக்கு உள்ள உங்களுக்கு மெடிக்கல் பில் வந்து ரீஸ்டோர் ஆனால் அதுக்கு பேர் பார்ஷியல் யூட்டிலைசேஷன். பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, பேலன்ஸ் கையிலேருந்து கட்டுறீங்க, டென் லேக் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதை க்ளோஸ் பண்ணி வெளியில் வந்து டென் லேக் முழுசாக ரீஸ்டோர் ஆனால் அதுக்கு பேர் ஃபுல் ரீஸ்டோரேஷன். இந்த ரெண்டு ஆப்ஷனுமே எங்களுடைய டாடா மெடிக்கேர் ப்ரீமியர் பிளான்ல இருக்குதுங்க. நண்பர்களே, இது சம்பந்தமாக மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துன்னு சொன்னால் தாராளமாக என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பெனிஃபிட்டில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.